எல்லாருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதத்திற்கான பலனை தான் பார்க்க போகிறோம். முதல்ல மார்கழி மாதம் பதினாறாம் தேதி ஜனவரி மாதம் பிறக்கின்றது. உங்களுக்கு இந்த மாதத்தில் எப்படிப்பட்ட பலனை வழங்கும் அப்படின்னு பார்க்கணுன்னா முதல்ல இந்த மாதத்தின் கிரக நிலையை பார்க்கணும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் செவ்வாயோடு சேர்ந்து தனுசு ராசியில் இருக்கார். பதினஞ்சாம் தேதி வரைக்கும் தனுசு ராசியில் வந்துட்டு பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் தான் மகர ராசிக்கு மாறுறாரு. புத்திகாரன் புதன் வந்து விருச்சிக ராசியில் இருக்கார். எட்டாம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசிக்கும் இருபத்தி ஒன்றாம் தேதி மகர ராசிக்கும் மாறுவார். சுக்கிர பகவான் வந்து விருச்சிக ராசியில் இருந்துட்டு செவ்வாயோட வீட்டுக்கு மாறுவார். பத்தொன்பதாம் தேதி குரு பகவான் வீடான தனுசு ராசிக்கு அவர் போவார். குரு பகவான் வந்து மேஷ ராசியில் பலம் அடைஞ்சிட்டு அங்கேருந்து சிம்ம ராசிக்கு அவர் போவார். துலாம் ராசி தனுசு ராசியை அவருடைய அருள் பார்வையால் அவர் பார்வையிடுவார். சனி பகவான் வந்து தனது பார்வையை கும்பராசி சிம்ம ராசி விருச்சிக ராசியில் பார்வையிடுவார். ராகு வந்து மீன ராசியில இருந்துட்டு குரு பகவான் வீடான குரு பகவான் மாதிரியே உங்களுக்கு பலன்களை அள்ளி தருவார். கேது வந்து கன்னி ராசியில இருந்துட்டு புதன் மாதிரி பலன்களை தருவார். ராகுக்கும் கேதுக்கும் சொந்த வீடு இல்லைங்கிறதால அவங்க எந்த வீட்டில் இருக்காங்களோ அதற்கான பலன்களை தான் அவர் தருவார். இதுதான் ஜனவரி மாதத்திற்கான கிரக நிலைகளும் ராசி மாற்றங்களும். இதன் அடிப்படையில் தான் இந்த ஜனவரி மாதம் எப்படிப்பட்ட பலன் வழங்கும் என்று பார்க்கலாம். கன்னிராசி அன்பர்களுக்கான இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் பனிரெண்டு மாதங்களின் முதல் மாதமான ஜனவரி மாதத்திற்கான பலனை இப்பொழுது நாம் பார்க்கலாம். நாம் எல்லோருமே ஒரு எதிர்பார்ப்பை நோக்கி தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் முதல் மாதத்தில் கால் வைக்க போகிறோம். அப்படிப்பட்ட மாதத்தில் நம்மளுடைய ஆசைகள் என்னவென்றாலும் இருக்கலாம். கல்யாணம் பண்ணணும், வீடு கட்டணும், வேலைக்கு போகணும், உடல் நல்லா இருக்கணும், கார் வாங்கணும், இப்படி பொன்பொருள் சேர்க்கை வாங்கணும், பிள்ளைங்களுக்கு நகை எடுத்து வைக்கணும், இப்படிப்பட்ட ஆசைகள் நிறையா இருக்கும். அப்படிப்பட்ட ஆசைகள் நிறைவேறும் ஆண்டாகவும் இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு இருக்கும் என்ற நம்பிக்கையுடன் இந்த ஆண்டையும் இந்த மாதத்தையும் தொடங்குவோம். முதல்ல இந்த வருஷ பலன் பார்த்தோம்னா ஓகே நல்லா இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். சரி, ஜனவரி மாதம் எப்படிறான்னு பார்த்தோம்னா புதனும் சுக்கிரனும் மூன்றாவது இடத்துல இருக்காங்க. சனி வந்து ஆறாம் இடத்துல இருக்காரு. இந்த மாசத்தை பொறுத்தளவுக்கு சனி பகவானால எந்த தொல்லைகளும் இல்லை. உங்களுக்கு இந்த மாதத்துல பிரச்சனையை தரவர் கேது மட்டும்தான். கேது வந்து கன்னி ராசி வர்றாரு பார்த்தீங்களா, அப்பெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகளை உருவாக்குவார். உங்களுடைய புத்தி கூர்மையை மழுக்குவார், யோசிக்கும் திறனை குறைப்பார். அப்போ என்ன பண்ணுறேன்னு என்ன பண்ணுறேன்னு தெரியாமலே குழம்பி போய் ஒரு மூலையில் போய் உட்கார வச்சிருவார். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வீட்டில் மூத்தவர் இருக்காங்க பார்த்தீங்களா, அப்பா அம்மா, உங்களுக்கு நெருங்கிய நண்பர், யாராட்டியாச்சும் ஒருத்தர்ட்ட ஆலோசனை கேட்டு நடந்துக்குங்க. கேது எப்பயாச்சும் முதலிடத்துக்கு வர்றாரு பார்த்தீங்களா, அப்போ இது மாதிரி பிரச்சனை வரும். நீங்கள் கணவனாக இருந்தால் மனைவி பேச்சு கேளுங்க, மனைவியாக இருந்தால் கணவன் பேச்சு கேளுங்க. கேட்டிங்கன்னா பொழைச்சிக்கலாம். சரி, கன்னி ராசியில் தொழில் பண்ணுறாங்க பார்த்தியா, அவங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தோம்னா, நீங்கள் வந்து தானாக வரும் பார்த்தீங்களா வேலைகள், அதை போய் அணுகுங்க, வெற்றி தரும். நீங்களாக போய் முண்டிட்டு போய் செஞ்சீங்கன்னா அது புட்டுக்கிட்டு போகும். அப்படி தான் இருக்குது. எந்த வேலையாக இருந்தாலும் தானாக வரும் வேலையில் போய் சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு ஊதிய உயர்வு, உயர்ந்த அதிகாரிக்கான போஸ்டிங், இது மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். நீங்களாக போய் நான் தனிச்சையாக தான் தொழில் பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் போனீங்கன்னா அது சரியாக இல்லை. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறாங்கள, இப்போ என்ன வருமானம் வருதோ அப்படியே நகர்த்துங்க. இதுக்கு மேலே வண்டியை அடுத்த கீரை போட்டு நவுத்துவோம் அப்படின்னு நவுத்துனீங்கன்னா அது வேகமாக போயிட்டு ஆக்சிடெண்ட் ஆகிடும். அப்போ நீங்கள் பொறுமையாகவே போங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வேகமாக போனால் தான் உங்கள் வாழ்க்கையிலையும் வெற்றி கிடைக்கும். நிர்வாகத்தை விரிவுபடுத்த வேண்டாம் இந்த மாதத்தை பொறுத்தளவுக்கு. ஜனவரி முடிஞ்ச வரைக்கும் வேணால் பார்த்துக்கலாம். அடுத்தது குடும்பம் எப்படி இருக்கும்னு பார்த்தோம்னா, கல்யாணம் பண்ணுறவங்க, காதல் பண்ணிகிட்டு இருக்கவங்க, இவங்களுக்குன்னா எப்படா இருக்கும்னு பார்ப்போம். உங்களுக்கு எட்டில் குரு இருக்கிறதால நீங்களும் கன்னிராசி அவங்களும் கன்னிராசியும் இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக திருமணம் பண்ணிக்கலாம், அதில் எந்த பிரச்சனையும் வராது. அதேமாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு கேது தோஷம் இருந்துச்சுன்னா அதை நிவர்த்தி பண்ணிவிட்டு திருமணம் செய்யுங்க. சரி, குழந்தைகள் பிறப்பதற்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் தான் உங்களுக்கு அதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அப்போ அதற்கான முயற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். அடுத்தது கல்வி மாணவர்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா தான் இருக்குது. கல்விலையும் நல்ல முன்னேற்றம் இருக்குது, விளையாட்டுலேயும் நல்ல முன்னேற்றம் இருக்குது, எக்ஸாமும் நல்லா எழுதுவீங்க. எந்த படிப்பை தேர்ந்தெடுப்ப அப்படிங்கிறதையும் குழப்பம் இல்லாத முடிவெடுக்கிற அளவுக்கு உங்களுக்கு நல்ல அறிவுத்திறனாகவும் இருக்குது. உங்களுக்கு எது பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா பணத்தட்டுப்பாடு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. லோன் போடுறீங்கன்னா அது டக்குன்னு கிடைக்காது. வாங்க மற்றவங்கள்ட்ட பணம் வாங்கணும், பணம் தந்தாங்கன்னா தான் நம்மளால் அந்த பொருளை வாங்கி படிக்க முடியும், அந்த புக்கை வாங்கி படிக்க முடியும் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கும்போது அங்கே வந்து தடைகள் ஏற்படும். கன்னிராசி பெண்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது பெண்களுக்கு. அவங்கள எது சந்தோஷமாக வச்சுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இன்றைய சூழ்நிலைக்கு அவங்க வேலை செய்யும் இடமும் அவங்க வேலை செய்கிற தொழிலும் தான் அவங்கள நீ சந்தோஷமாக வச்சிருக்கு. அவங்களுடைய டேலண்ட்டுக்கான பாராட்டுகளும் தான் அவங்கள இன்னைக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு உற்சாகப்படுத்துது. அது வந்து நல்ல நிலையில் இருக்குது. குடும்பம்னு பார்த்தீங்கன்னா அதில் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். அதை புரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக நடந்துக்கிறாங்க பெண்கள், இந்த கன்னிராசி பெண்கள். அதுக்கு பாராட்டுதல் தான் சொல்லி ஆகணும். உங்களுடைய குடும்பத்தினுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீங்க, அவங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றுவீங்க. எல்லாத்துக்கும் முழு பொறுப்பேற்று வழிநடத்தும் விதத்தில் நீங்கள் இருப்பீங்க. அடுத்தது உங்களுக்கு உடல்நலம் எப்படி இருக்கும்னு பார்த்தோம்னா ஏழில் ராகு இருக்கார், ஜென்மத்தில் கேது இருக்கார், எட்டில் குரு, ஆறில் சனி, இப்படி இருக்காங்க. நாலில் செவ்வாய் இருக்கார். பரவாயில்ல, சுமாராக இருக்குன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு தான் கிரக நிலைகளெல்லாம் சுற்றி வந்திருக்காங்க. நீங்கள் உங்கள் உடல் நலத்தில் அதிக அக்கறை காட்டணும். இப்படி தான் இருக்குது. இதில் மன ரீதியாக பார்த்தீங்கன்னா மற்றவங்களிடம் பணம் வாங்கி கொடுத்தல் இந்த மாதிரி பிரச்சனைலாம் வேணாம். எதிர்ச்சாயிண்டு போட்டு பணம் வாங்கி கொடுக்காதீங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனக்குழப்பம் அதிகமாகி ப்ரெஷர் அதிகமாக ஆகும். இதெல்லாம் தவிர்த்துட்டிங்கன்னா உடல்நலமும் நல்லா இருக்கும். பெரியவர்கள்னு பார்த்தோம்னா அவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டை பொறுத்தளவுக்கும் ஜனவரி மாதத்தில் பெரிய முயற்சிகள் வெற்றி தராது. பெருசாக எதுவும் முதலீடு போடுறதுக்கோ வாகனம் வாங்குறதுக்கோ வீடு கட்டுறதுக்கான யோகங்கள் இந்த ஜனவரி மாதத்தில் இல்லை. இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. இந்த பிரச்சனைகளின் தாக்கத்தை குறைக்க சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபடுங்க. விநாயகருக்கு காலையில் குளிச்சுட்டு போயிட்டு விளக்கேற்றி வழிபடுங்க. இந்த பிரச்சனைகள் தாக்கமெல்லாம் குறைஞ்சி நிம்மதியாக இருக்க வழி பிறக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள்.